Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, thalichain வாங்குறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து ஏழு சவரனில் thalichain வாங்கணும், அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்துட்டு எனக்கு சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னோடய gold ரேட் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி டுவெண்ட்டி செவன்த் மே. இன்னையோட gold ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்துட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. நேற்றை விட இன்றைக்கி நாற்பத்தஞ்சு ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஒரு கிராமுக்கு. சில்வர் பார்த்தீங்க அப்படின்னா ரேட்டில் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. நேற்றுக்கு நூற்றி பதினோரு ரூபாய், இன்றைக்கும் நூற்றி பதினோரு ரூபாய். ரேட்டில் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை, அப்படியே இருக்குது. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஏழு சவரனில் தாலிக்கொடி எடுக்கணும் அப்படின்னா இன்னையோட gold ரேட்டுக்கு நமக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சவரன் வந்துட்டு எத்தனை கிராம் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு கிராம். அப்போ ஏழு சவரன் அப்படிங்கிறது எத்தனை கிராம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏழு சவரன் அப்படிங்கிறது ஐம்பத்தி ஆறு கிராம். ஸோ இன்னையோட gold ரேட்டுக்கு நம்ம ஐம்பத்தாறு கிராம் வாங்கணும் அப்படின்னா நமக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்துட்டு இப்போ பார்க்கலாம். ஒரு கிராம் வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் அப்படின்னா ஐம்பத்தி ஆறு கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய் வரும். அதுக்கு வேஸ்டேஜ் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா நான் இங்கே செவன் பர்சன்டேஜ் போட்டிருக்கேன். ஏன்னா GRTயில் வந்துட்டு ரெண்டு டைப்பான செயின்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இப்போ நான் காமிக்கிறேன் இந்த பேட்டர்னுக்கு, இந்த முறுக்கு செயின் மாதிரி பேட்டர்னுக்கு வந்துட்டு அவங்க செவன் பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி செயின் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா செவன் பர்சன்டேஜுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபாய் வருது வேஸ்டேஜ் அமௌண்ட்டு மட்டும். ஸோ டோட்டலாக கோல்டோட ரேட் கூட நம்ம இதை இன்க்ளூட் பண்ணும்போது எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் வருது. அதுக்கு ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா ஜிஎஸ்டி அமௌண்ட் மட்டும் பதினாறாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் வருது. நான் வந்துட்டு இங்கே அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பேட்டர்னுக்கு வந்துட்டு அவங்க எவ்வளோ வேஸ்டேஜ் போடுறாங்க அப்படின்னா டுவெல் பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் போடுறாங்க. ஸோ டுவெல் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டால் எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்துட்டு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு கிராம் வந்துட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா அப்படின்னா ஐம்பத்தி ஆறு கிராமுக்கு மட்டும் அஞ்சு லட்சத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா வருதுன்னு சொல்லியிருந்தேன். அது கூட வேஸ்டேஜ் வந்து டுவெல் பர்சன்டேஜ் நம்ம இன்க்ளூட் பண்ணும்போது அறுபதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ரூபா வருது வேஸ்டேஜ் அமௌண்ட்டு மட்டும். ஸோ டோட்டலாக எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு ரூபா வருது கோல்டோட ரேட்டு ப்ளஸ் ஜி வேஸ்டேஜோட அமௌண்ட்டு. இப்போ இதுக்கு ஜிஎஸ்டி நம்ம த்ரீ பர்சன்டேஜ் வந்துட்டு ஆட் பண்ணோம் அப்படின்னா ஜிஎஸ்டி அமௌண்ட்டு மட்டும் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா வருது. ஸோ டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி தொண்ணூறு ரூபா வருது. அந்த தொண்ணூறு ரூபாவை லெஸ் பண்ணிவிட்டு அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் அப்படின்னு நான் வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது செவன் பர்சன்டேஜ் உள்ள thali chain வாங்குறதுக்கும் டுவெல் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் உள்ள thali chain வாங்குறதுக்கும் ரேட் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு டுவெல் பர்சன்டேஜ் உள்ள thali chain வாங்கினோம் அப்படின்னா நமக்கு அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் வருது. அதுவே வந்துட்டு செவன் பர்சன்டேஜ் உள்ள thali chain வாங்கினோம் அப்படின்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் வருது. இப்போது இதில் எந்த அளவுக்கு ரேட் டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் டிஃப்ரென்ஸ் வருது. நம்ம வந்துட்டு செவன் பர்சன்டேஜுக்கும் டுவெல் பர்சன்டேஜுக்கும் வேஸ்டேஜ் பார்க்கும்போது இருபத்தி ஆறாயிரம் டிஃப்ரென்ஸ் வருது. இது வந்துட்டு நீங்கள் உடனே வாங்குறீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட் வரும். இதுவே நீங்கள் வந்துட்டு ஒரு ஒன் இயர் வெயிட் பண்ணி நான் வந்து சிட்டு போட்டு வாங்கலான்னு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு எந்த அளவுக்கு ரேட்டில் வந்து ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்துட்டு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். நமக்கு சிட்டு அப்படின்னா லெவன் மந்த்ஸ் கட்டணும். லெவன் மந்த்ஸில் நம்ம ஒரு ஐம்பத்தி ஆறு கிராம் சேர்க்கணும் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு எந்த அளவுக்கு நம்ம கிராம்ஸ் வந்துட்டு savings பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிராம் தொண்ணூறு மில்லிகிராம், அதாவது ரவுண்ட் ஆஃப் பண்ணி அஞ்சு கிராம் நூறு மில்லிகிராம் வந்துட்டு நம்ம ஒவ்வொரு மாதமும் savings பண்ணணும். அப்படி பண்ணணும் அப்படின்னா தான் பதினோரு மாதத்துக்குள்ளர நம்மளால் ஐம்பத்தாறு கிராம் வந்துட்டு savings பண்ண முடியும். இப்போது ஒரு மாதத்துக்கு அஞ்சு கிராம் நம்ம savings பண்ணணும் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு சிட்டு அமௌண்ட்டு கட்டணும் அப்படிங்கிற டீட்டெயில் பார்க்கலாம். ஒரு கிராம் இன்னையோட ரேட் படி பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. இன்னைக்கு ரேட்டுக்கு நம்ம அஞ்சு கிராம் வாங்கணும் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு சிட்டு கட்டணும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா, ரவுண்டாக ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபான்னு வச்சுக்கலாம். இதுவே ஒரு பத்து மாதம் கழித்து நம்ம வந்துட்டு இதே ரேட்டில் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு கிராம் வந்துட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் போயிடுச்சு அப்படின்னா அப்போது அன்னைக்கு ரேட்டுக்கு நம்ம அஞ்சு கிராம் வாங்குறதுக்கு நமக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தேவைப்படும். ஸோ ஆவரேஜாக நம்ம ஒரு நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் பதினோரு மாதத்தில் ஐம்பத்தாறு கிராம் ஈஸியாகவே சேர்த்துற முடியும். ஒரு கிராம் வந்துட்டு ஒன்பதாயிரத்து ஐநூறுரூபா அப்படின்ற ரேட் வர வரைக்கும் நம்மளால் நாற்பத்தேழாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு கிராம் கூடவே வாங்க முடியும். ஏன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா கிராம்ஸ் ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ லாஸ்ட்டில் நமக்கு வந்துட்டு கிராம் வந்துட்டு gold ரேட் அதிகமானா கூட நமக்கு கிராம்ஸ் கம்மியானாலும் கரெக்டாக டேலி ஆயிரும். இப்போது ஒரு மாதத்துக்கு நம்ம நாற்பத்தேழாயிரம் ரூபாய் கட்டுறோம் அப்படின்னா பதினோரு மாதத்தில் நம்ம எந்த அளவுக்கு அமௌண்ட் கட்டியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் கட்டியிருப்போம். ஸோ இந்த அஞ்சு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாயில் நம்ம ஐம்பத்தாறு கிராம் வந்துட்டு ஈஸியாக வாங்கிட முடியும். அதுக்கு ஜிஎஸ்டி அமௌண்ட்டு மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும் ஜுவல் வாங்க போகும்போது. அது எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட்டுக்கு பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபாய் வரும். ஸோ டோட்டலாக அந்த ஏழு சவரன் தாலி செயினோட வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா. நான் இங்கே வந்து அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து உடனே போய் நகை எடுக்கும்போது நம்ம வேஸ்டேஜ் வந்து நிறைய கொடுக்குற மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேட்டர்ன் பார்த்தோம். ரெண்டு பே ரெண்டு விதமான டிசைன்ஸுக்கு வந்துட்டு ரெண்டு விதமான வேஸ்டேஜ் வந்து போடுறாங்க. ஒன்றுக்கு செவன் பர்சன்டேஜ் போடுறாங்க, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா டுவெல் பர்சன்டேஜ் போடுறாங்க. ஸோ அந்த வேஸ்டேஜ் டிஃப்ரென்ஸே நமக்கு வந்துட்டு ஒரு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் அதிகமாக வருது. ஸோ இந்த மாதிரி சிட்டு போட்டு வாங்கும்போது நமக்கு வேஸ்டேஜ் சுத்தமாக பே பண்ண வேண்டியதில்லை. இப்போது GRT யில் வந்துட்டு அப் டு எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் ஜீரோ வேஸ்டேஜ் ஆஃபர் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வாங்கும்போது நமக்கு நல்லாவே ப்ராஃபிட் கிடைக்கும். நமக்கு எந்த அளவுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நம்ம செலக்ட் பண்ணுற டிசைனை பொறுத்து நமக்கு வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒம்போதாயிரம் ரூபாய் வரைக்கும் நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஃபஸ்ட்டு பார்த்த அந்த செவன் பர்சன்டேஜ் உள்ள செயின் நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் அதில் ப்ராஃபிட் கிடைக்கும். அதுவே டுவெல் பர்சன்டேஜ் உள்ள செயின் வந்து நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் நமக்கு வந்துட்டு ப்ராஃபிட் கிடைக்கும். நம்ம வந்து சிட்டு மூலமாக போகும்போது அதிக வேஸ்டேஜ் உள்ள jewellery நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அது நமக்கு நல்ல ப்ராஃபிட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி savings ரிலேட்டடான வீடியோஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோட ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னைக்கு கொடுத்துருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.